12 மணி ஆகுது. இது பாருங்கள், ஸ்கூல் தெரியுதா? உங்கள் ஸ்கூல் நேம் தெரியுதா? தெரியுதான்னு என்னன்னு தெரில. 12 மணி ஆகுது ஃப்ரெண்ட், கத்தாரில். 12 மணிக்கு ஸ்கூலுக்கு வந்திருக்கேன். என்னத்தை சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியலை. 12 மணிக்கு ஸ்கூலுக்கு வந்துட்டு கேட்டால் ஜாமானை மறந்துட்டு வந்துட்டேன், அதை மறந்துட்டு வந்துட்டேன்னு சொல்கிறாங்க. ஊரில் தான் டிரைவரை மதிக்க மாட்றாங்கன்னா வெளிநாடு வந்தாலும் வெளிநாட்டிலையும் மதிக்க மாட்றாங்க. வேலை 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 மட்டும் வாங்கிக்கிறாங்க நாய் மாரி. லாஸ்ட்டில் நாய் மாரி மதிக்க மாட்றாங்க. எல்லாரையும் சொல்லலை, சில வீட்டில் சொல்கிறேன், நீங்கள் எல்லோரும் தப்பாக நினைக்காதீங்க. பாருங்கள், இன்னும் தூங்கலை, மூஞ்சியெல்லாம் என்ன சாப்பிடாம கண்ணு மூஞ்சிலாம் ஒட்டி போயிடுச்சு. என்னத்த பண்ணுறது? ஊரை விட்டு இங்கே வந்தால் இங்கே அதுக்கு மேலே இருக்குது. அது ஊர்லேயே செக்கு மாடு 4 எருமை மாடை வாங்கி வச்சு மேய்ச்சாலும் மேய்ச்சிருக்கலாமே இருக்குது. இவன்ட அந்த நாய் படாத பாடு பட வேண்டியதாக இருக்குது ஃப்ரெண்ட். டிரைவர் வேலைக்கு ஏன்டா வந்தேன்னு. டிரைவர் வேலைக்கு வராமல் வேறு ஏதாச்சும் 4 எருமை மாடை வாங்கி மேய்ச்சா கூட நல்லா இருந்திருக்கும். நமக்கு தலையெழுத்து என்னமோ அப்படி தான் நடக்கும், அது மாதிரி தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட், பார்ப்போம். இதான் நம்ம ஸ்கூல் பார்த்துங்க. 12 மணிக்கு வந்திருக்காங்க ஸ்கூலுக்கு.